கீழ்காணும் சார்புகளுக்கு குழிவு இடைவெளிகள் மற்றும் வளைவு மாற்ற புள்ளிகளை காண்க. ஸோ நமக்கு என்ன கணக்கு கொடுத்துருக்காங்க இங்கே? F of x is equal to sin x plus cos x. இங்கு x ஆனது 0க்கும் 2 பைக்கும் இடையே உள்ளது. ஸோ ஃபர்ஸ்ட் நாம வந்து குழிவு இடைவெளிகள் மற்றும் வளைவு மாற்ற புள்ளிகளை காண்பதற்கான வழிமுறைகளை வந்து பார்க்கலாம். ஸோ வழிமுறைகள் என்ன கொடுத்துருக்காங்க இங்கே? ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துருக்கிற f of xக்கு f dash of xும் f double dash of xும் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் f double dash of x வந்து ஈக்குவல் டு 0 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அந்த சமன்பாட்டுக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும். அந்த சமன்பாட்டு தீர்வுகளை வச்சு என்னது மெய்யெண் கோட்டை பல இடைவெளிகளாக பிரிக்கணும். ஓகே, ஸோ ஒவ்வொரு இடைவெளியிலையும் சோதனை புள்ளி எடுத்து f double dash of எக்ஸினுடைய அடையாளம், அதாவது அதனுடைய குறியை வந்து குறித்து கொள்ளணும். அதுக்கப்புறம் இப்போதான் வந்து என்னது நம்மளுடைய கன்க்ளூஷன் பார்ட். இது வரைக்கும் நம்ம பண்ண வேண்டியது, அதுக்கப்புறம் நம்ம பண்ணதுல இருந்து கிடைக்கிற ஆன்சர்ஸ் என்னங்கிறது பார்க்கறது. ஓகே, ஸோ குறிப்பிட்ட இடைவெளி f double dash of எக்ஸின் குறி வந்து மிகை எனில் வளைவு மேல் நோக்கி குழிவு உடையது. ஒருவேளை அந்த இடைவெளியில் f double dash of எக்ஸின் குறி வந்தது குறை எனில், அதாவது நெகட்டிவ் நம்பர் எனில் வளைவு கீழ் நோக்கி குழிவு உடையது. ஓகே, ஸோ மேலும் ஒரு இடைவெளிக்கும் அதன் அடுத்த இடைவெளிக்கும் இடையே குறிமாற்றம் நிகழ்ந்தால் அந்த இடைவெளிகளின் பொது புள்ளி வந்து நமக்கு வளைவு மாற்ற புள்ளி ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ கொடுத்துருக்கிற f of x எழுதியாச்சு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ், அதாவது f dash of x கண்டுபிடிக்கலாம். sin x differentiate பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? cos x கிடைக்கும். பிளஸ் cos x differentiate பண்ணும்போது என்னது நமக்கு மைனஸ் sin x கிடைக்கும். ஸோ அதனால நமக்கு ஆன்சர் வந்தது minus sin x. Okay, so இப்போ வந்து என்னது f double dash of x கண்டுபிடிக்கலாம். ஸோ cos x differentiate பண்ணது நமக்கு மைனஸ் sin x கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்னது sin x differentiate பண்ண நமக்கு என்னது cos x கிடைக்கும். So minus cos x. Okay, so இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து f double dash of x is equal to 0 அப்படின்னு எடுத்துக்கிட்டு அந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ண போறோம். ஸோ இப்படி எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? Minus sin x minus cos x is equal to 0, which implies minus sin x is equal to cos x அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு வந்து ஒரு ரிசல்ட் தெரியும். என்ன ரிசல்ட் தெரியும் அப்படின்னா வந்து ஸோ 45 டிகிரியில வந்து நமக்கு சைனும் காசும் சமம் அப்படின்னு தெரியும். ஆனால் நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து அது ரெண்டும் சமமா இருக்கணும் அளவுல, ஆனா வந்து குறிகள் வந்து என்னது வேற வேற இருக்கணும். ஓகே, ஸோ நமக்கு இது வந்து என்னது 45 டிகிரி, இது வந்து என்னது 135 டிகிரி, இது வந்து என்னது 225 டிகிரி, இது என்னது 315 டிகிரி. ஸோ இதுல தான் வந்து என்னது நமக்கு இரண்டு வேல்யூ வந்து சமமாக இருக்கும். ஓகே, ஸோ 3 pi by 4, இது வந்து என்னது 5 pi by 4, இது வந்து என்னது 7 pi by 4. Okay, so நமக்கு அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து இங்கே வந்து எல்லாமே பாசிட்டிவ், இங்கே சைனும் கொசிக்கனும் பாசிட்டிவ், மற்ற எல்லாமே நெகட்டிவ். இங்கே டேனும் காட்டும் பாசிட்டிவ், மற்ற எல்லாமே நெகட்டிவ். இங்கே வந்து என்னது காசும் சீக்கனும் பாசிட்டிவ், மற்ற எல்லாமே நெகட்டிவ். ஓகே, ஸோ நமக்கு தேவை என்ன அப்படின்னா வந்து இரண்டுக்கும் சமமான வேல்யூ இருக்கணும், பட் குறிகள் வந்து மாறி இருக்கணும். ஸோ அப்போ வந்து என்னது இதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. ஏன்னா இங்கே வந்து என்னது எல்லாமே பாசிட்டிவ் அப்படிங்கும்போது இரண்டுமே மெய். ஓகே, ஸோ அதனால வந்து என்னது sine is equal to cos அப்படின்னு வந்துடும். இங்கேயும் வந்து என்னது டேனும் அதனுடைய தலைகீழி மட்டும்தான் வந்து பாசிட்டிவ், மற்ற எல்லாமே நெகட்டிவ் அப்படிங்கும்போது சைனும் காசும் வந்து என்னது நெகட்டிவ். ஸோ அதனால இந்த பாயிண்ட்டும் நமக்கு கிடையாது. இங்கே வந்து என்னது சைன் பாசிட்டிவ் காஸ் நெகட்டிவ், இங்கே cos positive sine negative. So நமக்கு தேவையான எக்ஸ் வந்து என்னது x is equal to 3 pi by 4, 7 pi by 4. Okay, நமக்கு கொடுத்துருக்க இடைவெளி என்னது 0, 2 pi. So அதை வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இந்த இரண்டு புள்ளிகளை வச்சு நான் வந்து இடைவெளிகளாக பிரிக்க போறேன். ஸோ இது வந்து என்னது 0, இது வந்து என்னது 2 பை. ஓகே, ஸோ இந்த புள்ளி வந்து என்னது 3 பை பை 4, இது வந்து என்னது நமக்கு 7 பை பை 4. ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு நம்ம கணக்கு தேவையான ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம கிடைச்சிருக்க இடைவெளியில் என்னது 0, 3 பை பை 4. ஓகே, அதுக்கப்புறம் என்னது 3 பை பை 4, 7 பை பை 4. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே 7 பை பை 4, 2 பை. ஓகே, ஸோ இந்த இடைவெளியில் நான் சோதனை புள்ளி என்னது பை பை 2 எடுக்கிறேன். So x is equal to pi by 2. இந்த இடைவெளியில் என்னது நான் சோதனை புள்ளி வந்து என்னது இந்த பை அப்படிங்கிறத எடுக்கிறேன். So x equal to pi. இந்த இடைவெளியில் வந்து என்னது நான் சோதனை புள்ளி வந்து என்னது எக்ஸ் is equal to எனக்கு என்னது 330 டிகிரி எடுக்கிறேன். ஓகே, ஸோ இது வந்து என்னது 315 டிகிரி. ஓகே, ஸோ இது வந்து என்னது 360 டிகிரி. ஸோ இது ரெண்டு நடுவில் என்னது 330 டிகிரி இருக்குது. ஸோ 330 டிகிரி அப்படிங்கிறது என்னது நமக்கு 11 pi by 6. Okay, so நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து என்னது சைன் பை பை 2 வந்து என்னது, அதாவது சைன் 90 டிகிரி வந்து என்னது நமக்கு 1 அப்படின்னு தெரியும். ஸோ காஸ் 90 டிகிரி வந்து என்னது 0 அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு f double dash of x is equal to -1 -0. So நமக்கு என்னது மொத்தம் -1ன்னு கிடைக்குது. ஸோ அந்த காரணத்தினால இது வந்து என்னது ஒரு நெகட்டிவ், அதாவது ஒரு குறையன். ஓகே, ஸோ இப்போ அடுத்து என்ன தெரியும் அப்படின்னா சைன் பை, அதாவது சைன் 180 டிகிரி வந்து என்னது நமக்கு 0. ஓகே, ஸோ மைனஸ் 0 மைனஸ் cos 180 degree வந்து என்னது, அதாவது காஸ் பை வந்து என்னது minus 1. Okay, so minus of minus 1ங்கிறது என்னது பிளஸ் 1. ஸோ இதனுடைய அடையாளம் வந்து என்னது மிகை. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் ஸோ நமக்கு இங்கே f double dash of x is equal to minus sine 330 degree, okay, minus cos 330 degree. Okay, so நமக்கு என்னது மைனஸ் சைன். ஓகே, ஸோ 330ங்கிறது என்னது 360 மைனஸ் 30, அப்போ வந்து என்னது 0 minus 30. So minus sine of minus 30 degree அப்படின்னு தெரியும். So minus cos of minus 30 degree அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ நமக்கு என்னது நான்காம் கால் பகுதியில் வந்து என்னது காசும் அதனுடைய தலைகீழும் பிளஸ், மற்றதெல்லாமே மைனஸ். ஸோ மைனஸ் மைனஸ் என்னது பிளஸ் நமக்கு சைன் 30 டிகிரி. ஓகே, இங்கே சைன் காசு வந்து என்னது பிளஸ் தான். ஸோ நமக்கு என்னது இங்கே உள்ள மைனஸ் மட்டும்தான். ஸோ மைனஸ் காஸ் 30 degree, cos 30 degree. Okay, so நமக்கு சைன் 30 டிகிரி மதிப்பு என்ன தெரியும்? 1/2 அப்படின்னு தெரியும். மைனஸ் காஸ் 30 டிகிரி மதிப்பு என்னது √3/2. ஓகே, ஸோ இது வந்து என்னது நமக்கு நெகட்டிவ். ஏன் அப்படின்னா √3/2 தான் வந்து பெருசு. ஸோ இப்போ நம்ம முடிவுகள் எழுதலாம். ஓகே, நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் எஃப் டபுள் டேஷ் ஆஃப் எக்ஸினுடைய அடையாளம் வந்து என்னது குறை அப்படின்னா நமக்கு கீழ் நோக்கி குழிவு. ஓகே, மிகை அப்படின்னா மேல் நோக்கி குழிவு. ஓகே, ஸோ அப்ப இந்த இரண்டு இடத்துக்கும் கீழ் நோக்கி குழிவு, இந்த இடத்துக்கு வந்து என்னது மேல் நோக்கி குழிவு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா வளைவு மாற்ற புள்ளிகள். ஸோ இங்க வந்து என்னது குறையிலிருந்து மிகையா மாறுது. ஸோ இப்போ இந்த 3 π/4 அப்படிங்கிற நடுப்புள்ளி வந்து என்னது நமக்கு வளைவு மாற்ற புள்ளி. இங்க மிகையிலிருந்து குறையா மாறுது. ஸோ அதனால 7 π/4 அப்படிங்கிறது என்னது வளைவு மாற்ற புள்ளி. ஸோ அப்போ வளைவு மாற்ற புள்ளிகள் வந்து நமக்கு என்ன இருந்தது இங்க 3 π/4, f of 3 π/4. Okay, comma இங்க 7 π/4, f of 7 π/4. Okay, so நமக்கு புள்ளி அப்படின்னா அதுக்கு ஒரு எக்ஸ் கோஆர்டினேட் இருக்கும், ஒய் கோஆர்டினேட் இருக்கும். ஸோ அதான் கண்டுபிடிக்க போகிறோம் இப்போ. ஸோ நமக்கு வந்து என்னது எஃப் ஆஃப் 3 π/4. Okay, so f of 3 by pi வேணாலும் இந்த புள்ளி தான். ஸோ நமக்கு தெரியும் இங்கே வந்து என்னது எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது என்னது sine x plus cos x. So நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து என்னது சைனும் காசும் சமமான வேல்யூ, பட் எதிரெதிர் குறிகள். ஸோ அப்போ இதுவும் 0, அதே போல் இதுவும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ எஃப் ஆஃப் 7 π/4 is equal to 0, இதுவும் நமக்கு 0. ஸோ அதனால நம்மளுடைய வளைவு மாற்ற புள்ளிகள் எப்படி இருக்குன்னு எழுதிக்கலாம். ஸோ நமக்கு தேவையான வளைவு மாற்ற புள்ளி வந்து என்னது 3 π/4, 0, 7 π/4, 0. So இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.